Anura அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் திட்டிய சாமர சம்பத் சபையில் சலசலப்பு. அரச மருத்துவ அதிகாரிகளின் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. சிறை செல்ல தயாரான நாமலை ஏமாற்றிய anura அரசு. பிறந்த மேனியுடன் கொழும்பிலிருந்து கண்டிக்கு பயணம் செய்த நபர் துரத்தி பிடித்த போலீசார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் காலம் அறிவிப்பு. அரியாலை மனித எச்ச விவகாரம் சந்திரசேகர் எம்பி வழங்கியுள்ள உறுதி. நாட்டில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடம் கல்வி அமைச்சரின் அதிரடி நடவடிக்கை. பாப்பரசரின் உடல்நிலை குறித்து வத்திக்கான் வெளியிட்ட தகவல். அமெரிக்காவில் மீண்டும் உருவெடுத்துள்ள பயங்கர காட்டுத்தீ. தொப்பி வியாபாரியின் கதையைப் போல குரங்குகளின் கதை இப்பொழுது உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்ததை அடுத்து வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் உரையாற்றிய சாமர சம்பத் எம்பி வாயை மூடியிரு என வலுசக்தி அமைச்சரை நோக்கி தமிழில் திட்டியுள்ளார். மின்வெட்டு சம்பவம் நடந்த போது நீங்கள் அங்குதான் இருந்தீர்கள். அங்கு குரங்கு வந்த பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் தேடி பார்க்காமல் தான் அந்த குரங்கினுடைய செய்தியை சொன்னீர்கள். ஒரு அமைச்சர் என்ற வகையில் நீங்கள் அவ்வாறு நடக்கக்கூடாது. கடந்த பதினெட்டாம் தேதி மின்சார சபை இந்த விடயம் குரங்கினால் நடைபெற்றது அல்ல என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். அதனை நான் சபைக்கு ஆற்றுப்படுத்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை அதிகமான மின்னழுத்தம் இருந்தது. நீர்மின் நிலையங்களில் நீர் உற்பத்தி செய்யப்படுகிறது. நுரைச்சோலையினுடைய மின்சாரம் வருகிறது. இந்த சூரிய சக்தி மின் உற்பத்தியோடு செயற்படும் பொழுது அழுத்தம் அதிகமாகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் திகதி காலை எட்டு மணி முதல் நாடு முழுவதும் சுகாதார நிபுணர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர மத்திய குழு கூட்டம் இன்று காலை கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் மேலதிக பணி கொடுப்பனவு மற்றும் விடுமுறை கொடுப்பனவு குறைப்பு தொடர்பில் எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அத்தோடு அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் ஐந்தாம் தேதி முதல் நாடளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் சுகாதார தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மார்ச் ஆறாம் தேதிக்குள் குறித்த திருத்தம் செய்யப்படாவிட்டால் மார்ச் ஏழாம் தேதி முதல் கடுமையான முடிவுகளை எடுக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளதாக சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். நிதி மோசடி தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு பிரிவு நிதி மற்றும் வணிக குற்றப் பிரிவுகளுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கான விமான கொள்முதல் பரிவர்த்தனையில் இடம்பெற்ற நிதி மோசடி குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் நோக்கில் நாமல் அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த புதன்கிழமை அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் அரசு விடுமுறை நாள் என்பதால் தான் கைது செய்யப்படலாம் என நாமல் ராஜபக்ச எதிர்பார்த்திருந்தார். தான் கைது செய்யப்பட்டால் அது தனக்கு திருப்புமுனையாக இருக்கும் என நாமல் எதிர்பார்த்திருந்தார். அதன் மூலம் மக்கள் மத்தியில் அனுதாப அலையை ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டிருந்தார். எனினும் அன்று நாமல் கைது செய்யப்படவில்லை. சுமார் ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பிறகு வெளியேறியிருந்தார். இது அவரின் அடுத்த கட்டத்துக்கான திட்டத்துக்கான மேலும் ஏமாற்றமாக அமைந்திருந்தது. அன்றைய தினம் நாமல் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் பரபரப்பாக தகவல்கள் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு உந்துருளியில் ஆடையின்றி பயணித்த ஒருவர் கடுகண்ணாவ போலீசாரால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். பெரும் முயற்சிக்கு பின்னர் இருபத்தி மூன்று வயதுடைய அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி கொழும்பு வீதியில் பயணித்த இந்த நபரை பல போலீஸ் அதிகாரிகள் கவனித்து அவரை பிடிக்க முயன்றனர். ஆனால் யாராலும் அவரை பிடிக்க முடியவில்லை. கேகாலை மற்றும் மாவனெல்ல போலீசாரும் அந்த நபரை துரத்தி சென்றனர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில் கடுகண்ணாவ மற்றும் பெரதனிய போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பின்னர் கடுகண்ணாவ அதிகாரிகள் வீதி தடைகளை பயன்படுத்தி குறித்த உந்துருளியை நிறுத்த முடிந்தது. கைது செய்யப்பட்ட நபர் அகங்கமவை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அங்கு அதிகாரிகள் குறித்த நபர் தொடர்பான மனநல மதிப்பீட்டை பெற அனுமதி கோருவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலப்பகுதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் மார்ச் பதினேழு முதல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் தொடர்புடைய வேட்புமனுக்கள் மார்ச் இருபது அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக நீதிமன்றம் தலையிட்டுள்ள நிலையில் அரசாங்கம் தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசாங்கம் நீதியான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற கருத்து தொடர்பில் அமைச்சரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மயானத்தில் தகன மேடை அமைப்பதற்காக குழி தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் வெளிவந்தன. குறித்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண நீதிமன்றம் கவனம் செலுத்திய நிலையில் குறித்த இடத்தை நீதிபதி மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகள் சென்று பார்வையிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் நீதிபதி கலந்துரையாடி எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய உள்ளதாக அறிந்தேன். ஆகவே கடந்த காலங்களைப் போன்று நீதிமன்ற விவகாரத்தில் நாங்கள் தலையிடப் போவதில்லை என்று அரசாங்கம் என்ற வகையில் நீதித்துறையின் செயற்பாடுகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் தொடர்பாக பொதுச்சேவை ஆணைக்குழுவுடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரிணி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் நாற்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தி மூன்று ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாகவும், மாகாண சபைகளின் கீழ் உள்ள பாடசாலைகளில் நாற்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஓரு ஆசிரியர் வெற்றிடங்களும், தேசிய பாடசாலைகளில் இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர் வெற்றிடங்களும் இருப்பதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தேர்வில் தகுதி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பொது சேவை ஆணையத்திடம் அமைச்சகம் முறையாக அறிவுறுத்தல்களை கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நியமனங்கள் வழங்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை தொடர்ந்து கொரோனா காரணமாக இந்த செயல்முறை ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த பாடங்களுக்கான வெற்றிடங்கள் ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகளில் இருந்து பட்டதாரிகளால் நிரப்பப்பட்டது. இந்நிலையில் மீதமுள்ள வெற்றிடங்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இருந்து பட்டம் பெறவிருப்பவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவருக்கு சிகிச்சை அளிக்கும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உடல்நிலையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை தொடர்ந்து தற்போது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த செயற்கை சுவாசம் நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை சுவாச கோளாறு காரணமாக ஏற்படக்கூடிய சிக்கல்களில் இருந்து அவர் மீண்டு வந்ததாகவும், நிமோனியாவில் இருந்து அவர் மீண்டு வருவதால் அவரது சுவாச செயற்பாடுகள் ஒட்டுமொத்தமாக மேம்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. எண்பத்தி எட்டு வயதான பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த வெள்ளிக்கிழமை வரையிலும் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். எனினும் வைத்தியர்கள் நேற்று வழங்கிய தகவல்களின்படி அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீ பரவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் தெற்கு கரோலினாவில் மார்டின் கடற்கரையிலேயே நேற்றிருந்த இந்த பயங்கர காட்டுத்தீ பரவியுள்ளது. இந்த காட்டுத்தீயினால் இதுவரை சுமார் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென் கரோலினா ஆளுநர் ஹென்றி மெக் மாஸ்டர் அவசரகால நிலையை அறிவித்துள்ளார். மேலும் அண்மையில் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பயங்கர காட்டுத்தீ பரவியிருந்தது. ஒன்பது நாட்களுக்கு மேலாக பரவிய இந்த காட்டுத்தீயில் மொத்தம் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான ஏக்கர் பரப்பு சேதத்துக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.